ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி bigg boss சீசன் 8ஓட இன்னைக்கான promo 3 வந்து வந்துருச்சு. இந்த ப்ரொமோவை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க முத்துவை வந்து விஜய் சேதுபதி சார் வந்து வச்சு செய்கிறாருன்னே சொல்லலாம். முதல் ப்ரொமோவிலே சொல்லியிருந்திருப்போம் இல்லையா, அதாவது இன்றைக்கி வந்து கண்டிப்பாக வந்து முத்துவுக்கு ரோஸ்ட்டு இருக்குன்னு, அதுதான் இப்போ நடக்குது. என்னென்னா அந்த பரல் டாஸ்க் இருக்கு இல்லையா, அதில் வந்து பவித்ரா வந்து முத்துவோட அந்த ஃபோட்டோ வந்து கிழிச்சு வந்து வெளியில் வந்து தூக்கி வீசி இருந்திருப்பாங்க. முத்துவால் இதை வந்து சகிக்கவே முடியாது. அதனால் பவித்ராவோட சண்டை போட்டு வந்து யாருக்குமே தெரியாமல் அந்த ஃபோட்டோ எடுத்து பரலில் வந்து திருப்பி ஒட்டி இருந்திருப்பார். அதை தான் விஜய் சேதுபதி சார் வந்து எடுத்து இந்த ப்ரொமோவில் பேசுகிறாரு. கண்டிப்பாக வந்து முத்துவுக்கு ரோஸ்டிங் பண்ணணும். ஏன்னா வந்து முத்துவோட செயல்கள் வந்து வர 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 ரொம்ப தப்பாகவே இருக்குது. மற்றவங்கள டீம் ஆக்கி அந்த டீம் மெம்பர்ஸ் வந்து முத்து பேசுகிறத கேட்டே ஆகணும். அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு வந்து எல்லாரையும் கொண்டு வந்து அவங்க மூலியமாக தன்னோட கேமை வந்து முன்னுக்கு கொண்டு போகிறாரு. இதனால் வந்து மற்றவங்களோட கேம் ப்ளே வந்து வெளியில் தெரியாமல் இருக்குது. முத்துவுக்காக எல்லாருமே சேர்ந்து விளையாடுற மாதிரி இருக்குது. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.